ஃபோர்த்து, சின்ன பொண்ணு ஃபஸ்ட்டு. பெரிய பொண்ணு நான்காம் வகுப்பு, சின்ன பொண்ணு ஒன்றாம் வகுப்பு படிக்கிறா. போதுமா? சொல்லிட்டேன் கதிரண்ணா. இப்பயாச்சும் போய் நிம்மதியாக சாப்பிட்டு தூங்குங்க, ஓகேவா? தூக்கம் வருமா? தமிழே சிரிக்கான் சிரி. எனக்கு லைக்கே டன். கண்மூடி திறக்கும் போது கடவுள் எதிரே வந்தது போல, அடடா என் கண் முன்னாலே ஒளி வந்து நின்னாலே. நீங்கள் ஒரு அதிசய பிறவி, படிக்காமல் கமாண்ட் எல்லாம். நீங்கள் ஒரு அதிசய பிறவி, கமாண்ட். ஏய் மேலே போகாத நெல்லு. நீங்கள் ஒரு அதிசய பிறவி, படிக்காமல் கமாண்ட் எல்லாம் இவ்வளோ அழகா படிக்கிறீங்க. உங்களுக்கு கடவுள் ஆசீர்வாதம் அதிகமாக இருக்கு. கண்டிப்பா இருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு தனக்கொடி ஆயின்னா வார மாதிரி தெரியுது. இப்படிதான் நான் படிப்பேன், இப்படிதான் படிப்பேன். ஆமா, ரொம்ப நாள் கழிச்சுதான் தனக்கொடி அண்ணா வராரு. மதுரசி மதுரசி கதிரை நான் எப்பயாச்சும் தெரிஞ்சிருச்சா நான் படிக்கலன்னு. வாராய தோழி வாராய தோழி, அவ்வளோதான் தெரியும் எனக்குடா. அட தம்பி, அவ்வளோதான் எனக்கு தெரியும்டா. பால் தண்ணி எடுத்துட்டு வரேன். நான் சார்ஜர் இல்லை.
சோடி கிளி எங்கே, சோடி கிளி எங்கே, சொல்லு சொல்லு, சொந்த கிளி எங்கே வந்து நில்லு. போடா, எனக்கு ரெண்டு லைன் தானே தெரியும். எப்படி Gayatri, நீ எப்போதுமே இப்படித்தானா? நான் வரவில்லை, நல்லா குழப்பி விட்டீங்க. எவ்வளவு சந்தோஷமா வந்த, திரும்பி போகும்போது குழப்பத்தோட போறேன். நாளைக்கு வரேன். நான் எப்போவுமே இப்படித்தான் நான் இருப்பேன் கதிரன். நான் எப்போவுமே நான் இப்படித்தான். என் லைவில் வரவங்கள்ட்ட கூட கேட்டு பாருங்க, நான் எப்போவுமே இப்படிதான் ஜாலியாக தான் இருப்பேன். குழம்பிட்டீங்களா? சரி சரி, நல்லது. மைனாவே மைனாவே உன் கூட்டில் எனக்கு ஒரு கூ மைனாவே மைனாவே இது என்ன மாயம், அந்த பாட்டு தான் தெரியும். அது கொஞ்சம் தான் தெரியும். சரி Gayatri, உங்க கூட பேசுனது எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு சந்தோஷம் அண்ணா. I am happy அண்ணா. பிரியங்கா, நீ எங்க போன? இன்னும் வரவே இல்லை. பிரியங்கா, ஓ வாய் முடிக்கும், வாய் திறந்து வாயிலே குத்துவேன் உன்னை. ஆனால் சைலண்ட் கதிரண்ணா, சைலண்ட் வாட்ச் மட்டும் பண்ணக்கூடாது. பாய் சொன்னால் பாய் சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். சைலண்ட் வாட்ச் பண்ணிங்கன்னா எனக்கு தெரிஞ்சிடும். சசிகலா, நீங்கள் எங்கே போன? ஆளையே காணோம். ஆமாம், பப்பாளி கடைசி நேரத்தில் வருவா பாரேன். பப்பாளி இப்போ வரமாட்டா, கடைசியில் முடிகிற ஸ்டேஜில் வருவாள். மண்.